TNPSC வினாவிடையில் ஆங்கிலேயர் காலத்தின் கல்வி வளர்ச்சி சில தகவல்கள். 1813ஆம் ஆண்டு கிழக்கிந்திய நிறுவனம் இந்தியாவின் கல்விக்கான பொறுப்பை முறைப்படுத்த வேண்டும் என நிர்பந்திக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டத்தின்படி இந்தியாவின் கல்வியின் வளர்ச்சிக்காகவும் கல்வியை மேம்படுத்துவதற்காகவும் ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனம் ஆண்டுதோறும் 1,00,000 ரூபாயை செலவு செய்வது என ஏற்பாடு செய்யப்பட்டது. அது மட்டுமல்லாமல் வுட்ஸ் கல்வி அறிக்கை 1854ஆம் ஆண்டு இந்திய ஆங்கில கல்வியின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. இந்திய ஆங்கில கல்வியின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இக்கல்வி முறையானது நாட்டில் காணப்பட்ட அனைத்து நிலை மக்களின் கல்வியை மேம்படுத்துவதற்கான ஆங்கிலேய கல்விக் கொள்கையின் முதல் அறிக்கை இதுவே ஆகும். மேலும் இவ்வறிக்கையானது இந்தியர்களின் கொள்கைகளையும் கலாச்சாரத்தையும் விலக்கி வைத்து இந்தியர்களின் மாநில கல்வியை முறைப்படுத்தி மேம்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. முறைப்படுத்தி மேம்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. மொத்தத்தில் பார்க்கும்போது கல்வியின் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக ஆங்கில அரசு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளது என்பதை நாம் இந்த வீடியோவின் மூலம் அறியலாம்.